ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் முல்லா மூன்று அறிஞர்களும் நம்ம முல்லா நசுருதீன் இருந்த நாட்டில் நிறைய கல்வி கற்ற அறிஞர்கள் இருந்தார்கள் அவர்களோடு மற்ற நாட்டு அறிஞர்கள் போட்டி போடுவார்கள் அதனால் மக்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் தெரிய வரும் சில நேரங்களில் போட்டி கடுமையாக இருக்கும் வெற்றி பெற்றோருக்கு பட்டமும் பணமும் கிடைக்கும் ஒருமுறை மூன்றும் மூன்று மொத்த எல்லாமே தெரிந்தவர்கள் என்று மனதில் நினைத்து கொண்டு அடுத்தவர்கள் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கேள்வி கேட்பார்கள் அவர்கள் போட்டி அழுத்தாலே ஏன் வீணாக அவன அவமானப்பட வேண்டும் என்று நினைத்து நிறைய பேர் போட்டியை புறக்கணிப்பார்கள் அப்படிப்பட்ட அந்த மூன்று பேரும் நம்ம முல்லா இருந்த நாட்டிற்கு வந்து அரசனிடம் எங்களுடன் போட்டி போட உங்கள் நாட்டில் புத்திசாலிகள் இருந்தால் வர சொல்லுங்கள் என்றார் உடனே அரச தன்னுடைய அரண்மனை அறிஞர்களை பார்க்க அவர்களே தலையை தொங்க போட்டு விட்டார்கள் யாரும் போட்டி போட விரும்ப தெரிவிக்கவில்லை உடனே அந்த மூன்று பேரும் சப்தமாக சிரித்து உங்கள் நாட்டில் அனைவரும் முட்டாள்களா உங்களுடன் போட்டி போட யாருமே இல்லையா அஹாஹா அப்படியே போட்டி போட்டு எங்களை வென்றால் நாங்கள் இந்த நாட்டுக்கு அடிமை இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு அடிமை போட்டி தயாரா என்று கிண்டலாக கேட்க அரசனுக்கு அவமானம் தாங்க முடியவில்லை நாளை நாட்டின் நடுவில் இருக்கும் ஒரு இடத்தில் போட்டி நடைபெறும் யார் வேண்டுமாலும் வேண்டும் என்றாலும் கலந்து கொள்ளலாம் இந்த மூன்று பேரையும் வெற்றி வெற்றி கண்டால் நிறைய பரிசுகள் கிடைக்கும் இல்லை என்றால் கடுமையான தண்டனை என்று அறிவிப்பு செய்தார் அன்று இரவே புத்திசாலிகள் என்று சொல்லி திரிந்த நிறைய பேர் ஊரை விட்டு போய்விட்டார்கள் அடுத்த நாள் காலையில் அங்கே நிறைய மக்கள் கூடி இருந்தார்கள் அவர்களோடு போட்டி போட்டு தோற்றவர்கள் தலை நின்று கொண்டிருந்தார்கள் யாருமே அவர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை என்ற ஆத்திரத்தில் அரசன் அமர்ந்திருந்தான் அந்த பக்கமாக நம்ம முள்ள பக்கத்து நாட்டில் வியாபாரம் செய்து முடித்து தன்னுடைய கழுதையுடன் ஊருக்கு வந்தார் என்னடா இங்கே எவ்வளவு குற்றமாக இருக்கிறதே என்று வேடிக்கை பார்ப்பவருக்கு பயங்கர அதிர்ச்சி அவரது மச்சான் வேறு கையை கட்டி தலை நின்று கொண்டிருந்தான் என்று கேட்டு தெரிந்து கொண்டார் மச்சானின் தொந்தரவு இனி இருக்காது என்று நினைத்தார் சிறிது நேரத்திலேயே தன்னாட்டு மக்கள் யாருமே பதில் சொல்லவில்லை அப்படி செய்தால் தான் நாட்டிற்கு பொருந்த அவமானம் ஆகுமே என்று நினைத்ததோடு இல்லாமல் இந்த அறிஞர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார் தன்னுடைய கைதையோடு கூட்டத்தின் நடுவே சென்று அரசனை பார்த்து வணக்கம் சொல்லிவிட்டு தன் போட்டியிடப் போவதாக சொன்னார் அரசனும் சரி என்றார் ஆனால் அந்த மூன்று பேரும் முல்லாவின் ஆடை கழுதையோடு நின்ற நிலையை பார்த்து ஏலமா ஏளனமாக சிரித்து உன்னிடம் நாங்கள் ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்போம் நீ செல்லலாம் செல்லும் பதிலே நாங்கள் சரி தவறு என்று சொல்வோம் அப்படி நாங்கள் பதில் சொல்லவில்லை என்றால் உனக்கும் இந்த நாட்டுக்கு அடிமை நீ தோற்றால் இந்த நாடு மற்றவர்கள் நீயும் வாழ்நாள் முழுவதும் எங்களுக்கு அடிமை முல்லா அது எல்லாம் சரி கேள்வியை கேளுங்கப்பா சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் முதல் அறிஞர் முல்லாவிடும் இந்த உலகின் மைய இடம் எது என்று கேட்டார் அதற்கு முல்லா என் கருதை நிற்கும் இடம்தான் உலகின் மைய இடம் மையம் என்றார் அந்த அறிஞர் அதை உண்மை என்று நிறுவியுங்கள் பார்க்கலாம் என்றார் உடனே முல்லா அது உங்கள் வேலை நான் சொன்னது தவறு என்று நிரூபியுங்கள் உலகை அளந்து பாருங்கள் அப்பொழுது என் கழுது மிடம் உலகின் மையம் என்று தெரியும் என்றார் முதல் அறிஞர் என்ன செய்வது என்று தெரியாமல் பேசாமல் இருந்தார் அடுத்த இரண்டாம் அறிஞர் ஆகாயத்தில் மொத்தம் எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளன என்று கேட்டார் அதற்கு முல்லா என் கழுதையின் உடலில் எத்தனை உருமக்கள் இருக்கின்றனவோ அத்தனை நட்சத்திரங்கள் ஆகாயத்தில் உள்ளன வேண்டுமானால் எண்ணி பாருங்கள் என்றார் இரண்டாம் அறிஞர் பேசாமல் இருந்துவிட்டார் மூன்றாவது அறிஞர் முல்லாவிடும் மக்கள் கடைபிடிப்பதற்காக சான்றோர்கள் வகுத்த நெறிகள் எவ்வளவு என்றார் அதற்கு அதற்கு முல்லா அறிஞ்சூர்களே உங்கள் மூவருடைய தாடியிலும் எவ்வளவு உரோ உரோமாக்கள் உண்டோ அத்தனை நெறிகளை சான்றோர்கள் மக்களுக்காக வகுத்துள்ளனர் இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள் உங்கள் மூவருடைய தாடியிலும் உள்ள உரோமாக்களை பிடுங்கி எண்ணிக்கை சரியானது என்று நிரூபிக்கிறேன் என்றார் இவ்வாறு முல்லா கூறியதும் வேண்டாம் வேண்டாம் நீங்கள் சொன்ன பதிலை ஒப்புக்கொள்கிறோம் என்று கூறி அந்த அறிஞர்கள் தாங்கள் தோற்று போனதை ஒப்புக்கொண்டு தாங்கள் பரிசுகளை முல்லாவிடம் சமர்ப்பித்தனர் தங்களை அந்த நாட்டின் அடிமை என்று அறிவித்தார்கள் போட்டியில் வென்றதால் அரசன் முல்லாவை கட்டிப்பிடித்து நன்றி சொன்னார் என்ன கேட்டாலும் கொடுக்க தயார் என்றார் உடனே அந்த மூன்று அறிஞர்களையும் தாங்கள் நாட்டிற்கு போக அனுமதிக்க வேண்டும் இனிமேல் அவர்கள் இது போல் போட்டியிட மாட்டார்கள் என்றார் அந்த மூவரும் முல்லாவுக்கு நன்றி சொல்லி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி போனார்கள் முல்லாவின் புகழ் மேலும் பரவியது கதை முடிந்தது கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நெக்ஸ்ட் கடை கதையில் பார்க்கலாம் தேங்க்